ஒரு சிறிய உணவு விடுதி. கரூர் ஜவஹர் பஜாரிலுள்ள ஒரு முட்டு சந்தில் ஹோட்டல் கற்பகம் இருக்கின்றது. அந்த ஹோட்டல் 10 பேர் மட்டும் அமர்ந்து சாப்பிடலாம். கற்பகம் ஹோட்டலின் ஓனர் கருப்பசாமி தானே கல்லாவை கவனிப்பார். உணவு பரிமாறுவதில் இருந்து அனைத்து வேலைகளும் அவரே. சமையல் வேலைக்கு மட்டும் மாஸ்டர் வைத்துக் கொள்வார். கற்பகம் உணவு விடுதி முட்டு சந்தில் இருந்தாலும் நாள் முழுவதும் சற்று சுறுசுறுப்புடன் இயங்கிக் கொண்டு இருக்கும். உணவின் சுவை கூடுதலாக மெச்சும்படி இருப்பதால் மற்ற உணவு விடுதிகளை காட்டிலும் விலை குறைவாகவும் தரமாகவும் சற்று தாராள அளவு உடையது ஆகவும் இங்கு உணவுப் பொருள் இருக்கும். கற்பக உணவு விடுதி ஓனரின் கல்லா டேபிளில் ஒரு சிலேடு தொங்கிக் கொண்டு இருக்கும். அந்த சிலேட்டில் காலை நேரம் என்றால் 4 இட்லி ஒரு டீ என்று எழுதப்பட்டு இருக்கும். அதை பார்த்து யாரோ ஒருவர் உணவு விடுதிக்கு சென்று இட்லி சாப்பிட்டு டீ குடித்துவிட்டு சாப்பிட்டதற்கு பணம் கொடுக்காமல் சிலேட்டை காட்டி சென்று விடுவார். பின் சிறிது நேரம் கழித்து கருப்பசாமி மீண்டும் அந்த சிலேட்டில் ஏதோ எழுதி தொங்க விடுவார். இப்பொழுது யாரோ ஒருவர் முன்னம் குறிப்பிட்டது போல் சாப்பிட்டுவிட்டு சிலேட்டை காட்டி காசு கொடுக்காமல் சென்று விடுவார். யாரும் அவரை ஏன் என்று கேட்க மாட்டார்கள். இப்படியாக ஒரு நாளைக்கு 15-20 நபர் வரை சாப்பிட்டு சென்று விடுவார்கள். இது வாடிக்கையாக கற்பக உணவு விடுதியில் நடக்கும் செயல். புதிதாக கற்பக உணவு விடுதியில் சாப்பிட வந்த ஒருவர் தான் சாப்பிட்டதற்கு கல்லாவில் பணம் கொடுக்க சற்று காத்திருந்தார். அப்பொழுது கருப்பசாமி பரிமாறிவிட்டு கல்லாவுக்கு வந்தார். காத்திருந்தவரிடம் பணத்தை பெறும் முன் அவர் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட்டவர் பணம் கொடுக்காமல் போகின்றார் என்றார் சற்று பதட்டத்துடன். கருப்பசாமி தன் முறுக்கு மீசையை வருடிக்கொண்டு, ஐயா, உங்களைப் போல் சாப்பிட வருகிறவர்கள் தான் சாப்பிட்டதற்கு பணம் கொடுத்துவிட்டு இதுபோன்று உணவு வழி இல்லாதவர்களுக்கு சேர்த்து பணம் கொடுப்பார்கள். அப்படி அவர்கள் கொடுக்கின்ற பணத்திற்கு ஏற்ப சிலேட்டில் உணவு வகைகளை எழுதி வைப்பேன். அதை பார்த்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு சிலேட்டை கை நீட்டி போவார்கள். இங்கு வாடிக்கையான நடைமுறைதான் என்றார். மேலும் தொடர்ந்தார். அப்படி பணம் யாரும் கொடுக்கவில்லை என்றால் என் பங்குக்கு நானாக எழுதி போடுவேன். யாரேனும் சாப்பிட்டு விட்டு போவார்கள். நான் சின்ன வயசில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு என்ன பாடுபட்டிருப்பேன் என்று தன் ஈர கண்களை அகல விரித்து அவரிடம் சொன்னார். அப்படி கருப்பசாமி சொன்னவுடன் புதிதாக வந்த வாடிக்கையாளர் அவசரமாக தன் சட்டை பைக்குள் கைவிட்டு 200 ரூபாயை எடுத்து கொடுத்து யாருக்கேனும் உணவு பகிருங்கள் என்று சொல்லி நகர்ந்தார். அந்த முட்டு சந்துக்குள் சர்வ இயல்பாக சில பைத்தியங்களின் நடமாட்டம் அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு மட்டும் உணவுப் பொட்டலங்கள் கருப்பசாமியிடம் இருந்து கைமாறிவிடும்.
அவர்களுக்கு பிச்சை எடுக்க தெரியாது, கேட்டு வாங்க தெரியாது, பசி என்ற உணர்வு தெரியாது. ஆனால் கையில் கிடைத்ததை சாப்பிட வேண்டும் என்று மட்டும் தெரியும். கருப்பசாமி இப்பொழுது சிலேட்டில் உறவுகள் மேம்பட சற்று உணவிடுங்கள் என்று எழுதிவிட்டு மூவருக்கு மதியம் சாப்பாடு தயார் என்று எழுதி புன்னகையுடன் கல்லா டேபிளில் தொங்க விட்டார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.